Social media open பண்ணாலே ஜனநாயகன் வர்சஸ் பராசக்தி அப்படிங்கிற ஹேஷ்டேகும் அப்படிங்கிற ட்வீட்ஸும் தான் வந்து நிறையா வந்து இருக்குது. என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பராசக்தி திரைப்படம் வந்து ஜனவரி பதினான்காம் தேதியும் ஜனநாயகன் திரைப்படம் வந்து ஜனவரி ஒன்பதாம் தேதியும் வெளியாகிற மாதிரி வந்து இருந்தது. ஆனால் திடீர்னு பராசக்தி திரைப்படம் ஜனவரி பதினான்காம் தேதி இல்லாமல் ஜனவரி பத்தாம் தேதி ரிலீஸ் ஆகுது. கிட்டத்தட்ட வந்து ஜனநாயகனும் பராசக்தியும் ஒரே நாளில் ரிலீஸ் ஆகிற மாதிரி தான். ஸோ இதனால் என்ன பிரச்சனை வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜனநாயகன் திரைப்படத்தை விட பராசக்தி திரைப்படத்துக்கு அதிகமான ஸ்க்ரீனை வந்து ஒதுக்குவதற்கு விஜய் வந்து பிளான் பண்ணிட்டு இருக்கு அப்படிங்கிற செய்தி வந்து கிடைச்சிருக்கு. ஸோ ஆல்ரெடி வந்து பராசக்தி திரைப்படம் பதினான்காம் தேதி தான் பிளான் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் திடீர்னு வந்து ஜனவரி பத்தாம் தேதி ரிலீஸ் ஆ ரிலீஸ் ஆகும் சொன்னது வந்து ரசி விஜய் ரசிகருக்கு மத்தியில் பெரும் அதிர்ச்சி வந்து ஏற்படுத்தியது. ஏன்னா வந்து எதுக்காக வாண்டடா சிவகார்த்திகேயன் விஜய் கூட வந்து போட்டி போட்டு வந்து இருக்காங்க அப்படிங்கிற கேள்வி வந்து அதிகரித்தது. இப்போ என்னன்னா அந்த ஸ்க்ரீன் கவுண்ட்லேயும் வந்து மிகப்பெரிய பிரச்சனை வந்து ஏற்பட்டு இருக்கு. மொத்தமாக தமிழகத்தில் வந்து ஆயிரம் ஸ்க்ரீன் வந்து இருக்குது. ஸோ ஜனநாயகன் திரைப்படம் முதல் நாள் வந்து என்னதான் வந்து தொள்ளாயிரம் ஸ்க்ரீனில் வந்து ரிலீஸ் ஆனாலும் இரண்டாவது நாள் வந்து ஸ்க்ரீன் கவுண்ட் வந்து கம்மி பண்ண பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. பராசக்தி திரைப்படத்திற்கு அதிகமான இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. எஸ் வந்து பராசக்தி திரைப்படத்திற்கு ஆறுநூறுலேருந்து எழுநூறு ஸ்க்ரீன் மேலே வந்து ஒதுக்க போகிறாங்க அப்படிங்கிற செய்தி வந்து கிடைச்சிருக்கு. ஜனநாயகன் திரைப்படத்துக்கு வெறும் நானூறுலேருந்து ஐநூறு ஸ்க்ரீன் தான் வந்து ஒதுக்க போகிறாங்களா. இதுக்கான ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ விஜய் அவர்கள் அரசியல் வரு வருவதற்கு வரும்போது வந்து சொன்ன முதல் ரீசன், முதல் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்னோட கெரியரின் உச்சத்திலிருந்து வரேன் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொன்னாங்க. இப்போ கூட விஜய் அவர்களுக்கு ஐநூறு கோடி பிஸ்னஸ் இருக்கு, அதை விட்டுட்டு மக்களுக்கு நல்ல செய்யணும் வராது அப்படின்னு சொல்லி தான் ஒரு ப்ரொபகேண்டாவே அப்படி தான் வந்து பரப்புனாங்க அப்படிங்கிற கேம்பெயின் தான் வந்து நடத்தினாங்க. அந்த ஐநூறு கோடி பிஸ்னஸ் இல்லை, இப்போ வந்து அவர் உச்ச நடிகர் இல்லை, அவர் கீழே வந்துட்டாரு, அதனால தான் அரசியலுக்கு வந்தார் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை உருவாக்குவதற்காக இந்த மாதிரி வந்து ஜனநாயகன் திரைப்படத்தோட பராசக்தி திரைப்படத்தை போட்டி போட்டு வச்சுருக்காங்க. ஸோ எந்த திரைப்படம் கண்டென்ட் நல்லா இருக்கோ அந்த திரைப்படம் தான் வெற்றி அடையும். மக்கள் மத்தியில் வந்து ஈர்ப்பு எந்த திரைப்படத்துக்கோ அந்த திரைப்படம் தான் வெற்றி அடையும். ஸோ என்ன நடக்க போகிறது வெயிட் பண்ணி பார்க்கலாம். இதை பற்றி உங்களோட ஒப்பீனியனை கமெண்ட்ல லீவ் பண்ணுங்கள்.